எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Carrot பொதுவாக எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு காய். இதை வச்சு நம்ம நிறைய ரெசிபிஸ் பண்ணியிருக்கோம். ஸ்வீட் ரெசிபீஸ்னு, காரம்னு ரெண்டுமே பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நான் வந்து கேரட் வச்சு ஒரு அருமையான sweet recipe தான் செஞ்சு காட்ட போகிறேன். இது carrot laddu. இது ரொம்ப ஈஸியாக நம்ம செய்யலாம். வாங்க இப்போ இந்த ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு முதல்ல முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றி உடச்ச முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். முந்திரி வறுப்பட்டதும் கொஞ்சம் திராட்சையும் சேர்த்து அதையும் வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அதே பேனில் இன்னொரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவையை சேர்த்து வறுத்துக்கலாம். ரவை ஒரு 2 நிமிஷம் வறுப்பட்டதும் 1/2 கிலோ கேரட்டை துருவி சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு கேரட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஜூஸியாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். 2 நிமிஷம் கேரட் வதங்கினதும் ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் 1/2 கப்பு சேர்த்துக்கிறேன். 2 டீஸ்பூன் நெய் ஊற்றி கலந்து விடுங்க. பேனை மூடி ஒரு லோ ஃப்ளேம்லேயே வச்சு 5 நிமிஷம் வேக விடுங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேரட் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சர்க்கரையை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. 5 நிமிஷம் சர்க்கரை நல்லா கரைஞ்சி கலந்து வரட்டும். இப்போது 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், வறுத்த முந்திரியும் திராட்சையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸியான ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. எப்போ வேணாலும் சட்டுன்னு அரை மணி நேரத்தில் பண்ணிடலாம். உங்களுக்கு ஸ்வீட் சாப்பிடணும்னு இருந்தாலும் இல்லைனா உங்கள் வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் வந்தாலும் இந்த ரெசிபி நீங்கள் சீக்கிரமாக பண்ணி கொடுக்கலாம். Laddu மிக்ஸ்சர் ரெடி ஆகிடுச்சு. ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றி கொஞ்சம் ஆற விடலாம். ஆறுனதும் நம்ம laddu பிடிச்சிக்கலாம். ஆறுனதும் கொஞ்சமாக கேரட் மிக்ஸ்சர் எடுத்து உருட்டுனீங்கன்னா laddu ரெடி ஆகிடும். உடனே ஃப்ரெஷ்ஷாக சர்வ் பண்ணலாம். எல்லாத்தையும் இது போல் ஷேப்பாக செஞ்சுட்டு மேலே ஒரு வறுத்த முந்திரியை வச்சு கார்னிஷ் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் வெளியிலேயே வச்சு ஒரு நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். 2 நாளைக்கு மேலே வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஏர்டைட் டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். நான் இதுக்கு முன்னாடி செஞ்ச சில laddu ரெசிபீஸோட லிங்க்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல அருமையான நல்ல கலர்ஃபுல்லான இந்த ஹெல்த்தியான ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே இந்த laddu கண்டிப்பாக பிடிக்கும். ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி home cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.